வணக்கம் நண்பர்களே. என்ன அப்படின்னா, நம்மளுக்கு நம்மளோட Suji Mugi fun சேனலுக்கு இப்போ ஃபஸ்ட் டைமாக வந்து யூடியூப் சேனல்லேருந்து ஃபஸ்ட் அவார்டு வந்து கிடச்சிருக்கு. இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எதுக்காக கிடச்சிருக்கு அப்படின்னா, பெஸ்ட்டு யூடியூப் ரீல்ஸ். ஸோ அதுக்காக தான் கிடச்சிருக்கு. நிறைய பேர் சொல்கிறாங்க, லைவ் வீடியோ போடுறதுனால இவங்க வந்து பெரிய ஆள் ஆகிட்டாங்க, அதனால தான் வந்து இவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க, எனக்கு ரீல்ஸுக்காக கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு திறமை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக யூடியூப் சேனல் ஆரம்பித்த எல்லாருக்குமே அவார்டு கிடைக்கும். இது வந்து என்ன சொல்கிறாங்க, சும்மா தெருவில் போகிறவங்களெல்லாம் கூப்பிட்டு அவார்டு கொடுக்க மாட்டாங்க. யூடியூப் சேனலில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் நல்லா பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவார்டு கொடுப்பாங்க. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்கிட்ட லைவ் வீடியோவில் கேட்குறீங்க, எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்தீங்க, எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அமௌண்ட்டு கொடுக்குறது பெருசு இல்லைங்க. நீங்கள் யூடியூப் சேனலில் கண்டிப்பாக நீங்களும் நல்லா சாதிச்சு காட்டுங்க, உங்களுக்கும் வந்து கொடுப்பாங்க. சரியா? இதை பற்றி நான் நிறைய டீட்டெயில்ஸாக சொல்லணும்னு நினைக்கிறேன், பட் சொல்ல விரும்பலை. அது எப்படி, எதுக்காக கேட்குறாங்க என்னன்னு எனக்கு புரியலை. போட்டிக்காக கேட்குறாங்களா, பொறாமைக்காக கேட்குறாங்களா, இல்லை பாராட்டணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை இவங்க இதோட கவுந்து போகணும் அப்படின்னு நினச்சி கேட்குறாங்களா என்னன்னு தெரியல. ஒருத்தர் வந்து சாதிச்சிட்டாங்க, ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்கள என்கரேஜ் பண்ண பாருங்கள், டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழ்நிலையில இருந்து கஷ்டப்பட்டு தான் முன்னேறி வர்றாங்க. யூடியூப் சேனலில் வந்து சாதிக்கிறது அப்படின்றது பெரிய விஷயங்க. நீங்கள் வேலை பார்த்து கூட சம்பாரிச்சிடலாம், டக்குன்னு ஈஸியாக மாதம் ஆனால் காசு வந்துடும், ஒரு நாளைக்கு இவ்வளோ சம்பளம் அப்படின்னு கூட வந்துடும். பட் யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை, நிறையா நாள் உழைக்கணும், உங்களுடைய ஹார்ட் ஒர்க் நிறையா இருக்கணும், டெய்லி வீடியோ போடணும், டெய்லி ஷார்ட்ஸ் போடணும், டெய்லி லைவ் போட்டுகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வியூவர்ஸ் கிடைப்பாங்க. ஒரு 10 நாள் விட்டுட்டு உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் டவுன் ஆயிரும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மாறி போயிடுவாங்க. ஸோ உங்களுக்கு வீடியோஸ் கொஞ்சம் கம்மியாக போக ஆரம்பிக்கும். ஸோ இதில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இதில் வந்து சாதிக்கிறது அப்படின்றது ஈஸியான விஷயம் கிடையாதுங்க. டெய்லி வீடியோ போடணும், ஏதாவது திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும், டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கணும். டெய்லி வந்து இந்த அவங்க போட்ட வீடியோ காப்பி பண்ணி போடுறது, இவங்க போட்டதை காப்பி பண்ணி போடுறது, பேசுகிறது, அப்படிலாம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வராதுங்க. உங்களுக்கு என்ன ஓன் திறமை இருக்கோ அதை கொண்டு வாங்க, முன்னாடி கொண்டு வந்து நீங்கள் சாதிச்சு காட்டுங்க. உண்மையிலே உங்களுக்கும் அவார்டு இருக்குது, நீங்களும் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இதுதாங்க என்னுடைய ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு. ஆனால் நீங்கள் அடுத்தவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பேசுகிறீங்க. இப்போ எனக்கே யூடியூப்பில் அவார்டு கிடைக்கிறது வந்து நான் திடீர்னு தான் வந்து அப்ளை பண்ணி போனேன். ஏன்னா நான் வந்து உங்ககிட்ட நிறைய டைம் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா, என்னால் வந்து நடந்து போக முடியாது, 2 கால் நடக்க முடியாது. ஸோ அதனால் வந்து என்னால் பஸ் ஏறிலாம் போக முடியாது. எனக்கு இந்த அவார்டு கிடைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டிவாக இருந்தது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. My heart full of happy friends. So நீங்கள் இல்லை அப்படின்னா நான் கிடையாது. இந்த அளவுக்கு வந்து நான் ஸ்டேஜ் ஏறி இந்த அவார்டை வாங்கியிருக்கவும் முடியாது. அடுத்ததாக வந்து என்னோடய ஹஸ்பண்டும் குழந்தைகள் தான். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எப்படி சொல்கிறது, எனக்கு கடவுள் மாதிரி தான். அவங்க இல்லை அப்படின்னா நான் அந்த அவார்டை வந்து போய் வாங்கியிருக்க முடியாது. ஏன்னா என்னை வந்து சிவகங்கையிலேருந்து திருச்சி வரைக்கும் பைக்கில் 150 கிலோமீட்டர் வந்து என்னை பைக்லேயே கூட்டிகிட்டு போனாங்க.
எது சொல்கிறதுனே உண்மையிலே புரியல. அந்த அளவுக்கு எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக மோட்டிவேஷனாக இருந்தாங்க. உன்னால் முடியும், நான் கூட்டிகிட்டு போகிறேன், நீ அவார்டு வாங்கு அப்படின்னு சொல்லி என்னை என்கரேஜ் பண்ணி கூட்டிகிட்டு போய் என்னையும் ஒரு ஆளாக எப்படி சொல்கிறது இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினாங்க. அதே மாதிரி யூடியூப் சேனலில் சாதிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் சாதிக்க முடியாது. ஏன்னா ஹஸ்பண்டோடைய சப்போர்ட்டும் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா நம்ம ஒளிஞ்சு மறைஞ்சு வீடியோ எடுக்கும்போது அவ்வளோவா முடியாது. நம்ம ஃபேமிலியோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக சாதிக்க முடியும். அப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறீங்க ஃபேஸ் காட்டுறனால தான் சீக்கிரம் ரீச் ஆகுறீங்கன்னா, அப்படிலாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஃபேஸ் காட்டி வந்தாலும் உடனே ரீச் ஆகிட மாட்டாங்க. உங்களுக்கு திறமை இருந்தால் மட்டும் நீங்கள் ரீச் ஆகலாம். சில பேர் வந்து ஃபேஸ் காட்டாமையும் போடுறீங்க. நாங்கள் வந்து ஃபேஸ் காட்டி தான் போடுறோம். என்ன பண்ணுறது, பரவாயில்ல, எப்படியோ சாதிக்கணும்னு வந்துட்டோம். எல்லாத்தையும் எதிர்த்து நம்ம வீடியோவில் சாதிக்கணும் அப்படின்றதுக்காக வர்றேன். எப்படி சொல்கிறது, நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து லைவ் வீடியோ போடும்போது பேட் கமெண்ட்ஸ் போடுறீங்க. தயவு செஞ்சு அப்படிலாம் போடாதீங்க. ஏன் அப்படின்னா எவ்வளவோ திங்க் பண்ணி எப்படியாவது இந்த யூடியூப் சேனலை நம்மளுக்கு இருக்கிற திறமைகளை வெளிப்படுத்தி எப்படியாவது சாதிக்கணும்னு நினைக்கும் போது அந்த லைவ் வீடியோ போட வரும்போது எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்டுட்டு அப்புறமா வீடு வாசல்லாம் கூட்டி பெருக்கி எல்லா வேலையும் முடிச்சுட்டு அடுத்து வேலைக்கு நான் வந்து கடை வச்சுருக்கேங்க. ஸோ அதுக்காக கிளம்புவேன். அதுக்கு முன்னால் ஸோ ஒரு சத்த நேரம் லைவ் வீடியோ போடுவோம், இல்லை அப்படின்னா ஈவினிங் டைம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து லைவ் வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு நல்ல மனசோட லைவ் வீடியோ போடுவோம். எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, நல்லா பேசணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டோட வருவோம். வந்து ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கீங்க அப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணுவான். 2-3 பேர் வந்து பார்த்து பார்த்துட்டு போவாங்க, வியூவர்ஸ் வரும், சம்டைம்ஸ் வராமல் இருக்கும். சில பேர் வருவாங்க பாருங்கள், வந்தோடனே கேட்பாங்க, வாரியாடி என்ன ரேட்டு, போறியா, போடி லூஸு, அவளே இவளே அப்படிலாம் சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அப்படிலாம் பேட் கமெண்ட் போடாதீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சுச்சுவேஷனில் இருந்து வீடியோ போடுறாங்க. மீடியாக்களில் வர்ற எல்லாருமே தப்பானவங்க கிடையாது. எல்லாரும் ஒரு கஷ்டத்துக்காக தான் வீடியோ ஷேர் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு வகையில் நம்ம ஃபேமிலிக்கு நம்மளால் ஒரு ஹெல்ப் கிடைக்கும், ஸோ இதை வச்சு நம்ம முன்னேறிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வர்றாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அவங்க நல்ல வீடியோ போடணும்னு வரும்போது இந்த மாதிரி பேடாக பேசி அவங்களோட மைண்ட் செட்டே வந்து வேறு மாதிரி மாற்றிடுறீங்க. தயவு செஞ்சு உங்ககிட்ட நான் ஒரு ரெக்வஸ்ட் கேட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு பேட் கமெண்ட்ஸ் போடாதீங்க. உங்கள் கூட பிறந்த பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸாகவே நினைங்க எல்லாருமே. லைவ் வீடியோவில் வர்றவங்க, வீடியோவில் வர்றவங்க எல்லாருமே தப்பானவங்க கிடையாது, சரியா? இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே வாழ்க்கையில் வெற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அதுக்கு மேலே என்ன சொல்கிறதுனே தெரியல. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறது, இந்த அவார்டு வாங்க போகும்போது வந்து எங்கள் வீட்டில் இருந்து ரொம்ப ஃபஸ்ட்டு வந்து நான் போகவே மாட்டேன்னு சொல்லிட்டேன். எப்படின்னா என்னால் முடியாது, அங்கே போய் கிளம்பி போய் அவார்டெலாம் வாங்குறது ரொம்ப கஷ்டம், நம்மளால் பஸ்ஸில் ஏற முடியாதுன்னு. அப்புறம் என்னோடய ஹஸ்பண்டும் அப்புறம் வனிதா அக்கா அப்புறம் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே மோட்டிவேட் பண்ணாங்க, கண்டிப்பாக உங்களால் முடியும் போங்கன்னு. அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னாங்க நான் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு சரின்ட்டு லாஸ்ட்டு டைமில் தான் கிளம்புனேன். இதை வந்து நான் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லக்கூடாதெல்லாம் நினைக்கல, லாஸ்ட்டாக சொல்லிக்கலாம் சஸ்பென்ஸாக. இதுக்கு கூட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கோவப்பட்டீங்க, பரவாயில்ல என்னோட நண்பர்கள் தானே, கோவப்பட்டா கோவப்படுக்காங்க. நான் வந்து உங்ககிட்ட மறைக்கணும்லாம் நினைக்கல ஃப்ரெண்ட்ஸ். என்ன அப்படின்னா இதை வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சஸ்பென்ஸாக சொல்லுவோம் அப்படின்னு தான் வந்து அக்கா கூட சொன்னாங்க. நந்தினி நீ இப்போயே சொல்லிடு, அதை சொன்னீன்னா அவங்களுக்கு ஒரு சஸ்பென்ஸ் இருக்காது, லாஸ்ட்டாக சொல்லுவோம், அப்போ தான் ஒரு சஸ்பென்ஸாகவும் த்ரில்லிங்காகவும் இருக்கும் அப்படின்னு சொன்னனால தான் லாஸ்ட்டாக வந்து அங்கே போயிட்டு நான் உடனே வீடியோ ஷேர் பண்ணேன், லைவ் வீடியோ. தப்பாக நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்கக்கிட்ட நான் சொல்லக்கூடாதுன்னு மறைக்கலை. அப்புறம் என்ன அப்படின்னா போயாச்சு. 3:30 கிளம்பி ஒரு 8 மணிக்கு அங்கே போய் சேர்ந்து ரீச் ஆகிட்டோம். அப்போ போயிட்டு வனிதாக்கா கால் பண்ணி, அக்கா வாங்கக்கா நான் வந்துட்டேன்ட்டு. அவங்க நீ வரலன்னொன்னா போர் அடிச்சிருச்சு நந்தினி, நான் இப்போ தான் தேட்டருக்கு போனோம், பார்த்துட்டு படம் பார்த்துட்டு இருக்கோம், வந்து ஒரு 5 நிமிஷம் தான் முடிய போகுது, நாங்கள் அக்கா வர்ற மாதிரியே தெரில, 9 o'clock ஆகிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்புறம் மண்டபத்துக்குள்ளே அலோவ் பண்ணுறாங்களான்னு பார்த்தேன். ஃப்ரண்ட்டில் இருக்க டோர் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. சரி பேக்கில் போய் பார்ப்போம் அப்படின்னா நிறைய பேர் இருந்தாங்க. கேட்டேன், இந்த மாதிரி வரலாமா, இருக்கலாமா, தங்கலாமா, நல்லா ஸ்டே பண்ணலாம், இருங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் நான் ஒரு 10 மணி 9:30 ஆயிடுச்சு. மதியானம் வேறு சாப்பிட எனக்கு ரொம்ப பசியாச்சு. அக்கா வரக்குள்ள நானும் சாப்பிட்டுட்டோம், நானும் என்னோடய ஹஸ்பண்டும். அப்புறம் அக்கா வந்துட்டாங்க 9:30 போல். வந்தோன்னா, என்ன நந்தினி அதுக்குள்ளே சாப்பிட்டியா? இல்லைக்கா பசிச்சிருச்சுக்கா, நீங்கள் வருவீங்க வருவீங்கன்னு வெயிட் பண்ணேன், நீங்கள் வர்றப்பல தெரியல, அதனால சாப்பிட்டுட்டேன் அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டைம் ஆயிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஆக ஆக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அப்படின்ட்டு அங்கேயே ஸ்டே பண்ணிவிட்டு அப்புறம் நிறையா பேர் வந்து 11 மணி ஆயிடுச்சு அவார்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. எனக்கு 3 o'clock ஆகிடுச்சு. அப்போ நான் சொல்லிவிட்டு நான் பைக்கில் ட்ராவல் பண்ணணும் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னனால எனக்கு முன்னாலே அவார்டை எடுத்து கொடுத்துட்டாங்க. என்னால் ஸ்டேஜ் ஏற முடியாது ப்ளீஸ் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் எனக்கு பெர்மிஷன் கொடுத்து கீழே வச்சு எனக்கு அவார்டு கொடுத்து எல்லாரும் போலேயும் வந்து எனக்கு கௌரவப்படுத்தினாங்க. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி நிறைய அவார்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அதுக்கு உங்களோட சப்போர்ட் அண்ட் மோட்டிவேஷன் கண்டிப்பாக எனக்கு தேவை ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். அடுத்த வீடியோவில், நெக்ஸ்ட் வீடியோவில் டுமாரோ வந்து நான் எப்படி வாங்கினேன் என்னன்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்.